PMSYM Pradhan Mantri Shram Yogi Maandhan scheme. இந்த ஸ்கீம் போகிறதுக்கு முன்னாடி என் தாத்தாவை பற்றி சொல்லிடுறேன். என் தாத்தா ஒரு டிரைவர் வேலை செய்கிறவர். அவர் கிட்டத்தட்ட 50 ஆண்டுக்கு மேல் டிரைவராக இருந்து இப்போ வயதாகி வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கார். இப்போ அவருக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை. அவர் மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி தான் அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்காரு. ஏன் இப்போது என் தாத்தாவை பற்றி நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு சொல்லும்போது அந்த திட்டத்தை பற்றி ஒரு புரிதல் உங்களுக்கு வரும் அப்படின்றதுக்காக தான் நான் அவரை ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். சரி, இப்போது இந்த திட்டத்தை பற்றி பார்ப்போம். இந்த திட்டத்தில் 18 முதல் 40 வயது வரை அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு மாதம் 3000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலை மட்டும்தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. இப்போது டைரெக்டாக நம்ம வெப்சைட் உள்ள போயிடலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். Government of India Ministry of Labour and Employment இதுக்கு கீழே தான் இந்த ஸ்கீம் இயங்கிட்டுருக்கு. இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது நம்ம பாரத பிரதமர். எப்போ தொடங்கினார் அப்படின்னா 2019ஆம் ஆண்டு தொடங்கியிருக்காரு. இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர். யார் யாரெல்லாம் அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் அப்படின்னு பார்க்கலாம். கூலி வேலை செய்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, டைலர் வேலை செய்கிறவங்க, கட்டட தொழிலாளிகள், இது மாதிரி வேலை செய்கிறவங்க எல்லாம் இந்த திட்டத்தில் சேரலாம். இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு மாத வருமானம் 15,000 ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும். இப்போது ஒருத்தர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் 13,000 சம்பளத்தில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரு ஆர்கனைஸ்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால அவரால் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை ப்ராசஸ் பார்க்கலாம். இதுக்கு எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா காமன் சர்வீஸ் சென்டர் CSC சேவை மையத்தில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். இதுக்கு ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக் தேவைப்படும் அப்ளை பண்ணுறதுக்கு. உங்களுடைய அப்ளை வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதும் உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய மாதம் இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு இருக்கும். என்னடா இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டான்னு கேட்காதீங்க. அதை நம்ம இப்போ ஒரு டேபிளில் பார்க்கலாம் வாங்க. இப்போது 18 வயது இருக்கவங்க இந்த திட்டத்தில் இணையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெறும் 55 ரூபாய் மாதம் சேர்க்குற மாதிரி இருக்கும். எவ்வளோ நாளுக்கு சேர்ப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய 60 வயது வரைக்கும் சேர்ப்பாங்க. ஸோ 60 வயதுக்கு அப்புறம் அவருக்கு மாதம் மாதம் கட்டாயம் 3000 ரூபாய் பென்ஷனாக இந்த ஸ்கீம் இருக்குது. இப்போது அடுத்து 18, 19, 20 அந்த மாதிரி ஒவ்வொரு வயதிற்கும் 3 ரூபாய் வீதம் அதிகரிக்கும். அதிகபட்ச அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 வயது இருக்க நபர் மாதம் 200 ரூபாய் சேமிக்கிற மாதிரி இருக்குது. எது வரைக்கும் அப்படின்னா அவருடைய 60வது வயது வரைக்கும். அதன் பிறகு அவருக்கு மாதம் 3000 ரூபாய் பென்ஷனாக கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஆர்கனைஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தருக்கு பிஎஃப் அது மாதிரி நிறைய சலுகைகள் இருக்கும். ஆனால் கூலி வேலை செய்கிற இல்லை சொந்தமாக ஒரு கடை, டைலர் இது போன்றவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இருக்காது. ஸோ அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கும் விதமாக தான் இந்த ஸ்கீம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த திட்டம் என் தாத்தா காலத்தில் இருந்திருந்தால் அவரும் அந்த திட்டத்தில் இணைஞ்சிருந்தார் அப்படின்னா இப்போது அவர் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அவருக்கு மாதம் மாதம் ஒரு தொகை அவருக்கு கிடைத்திருக்கும். அதை வச்சு அவர் சர்வே பண்ணியிருப்பார். நீங்களும் கூலி வேலை இல்லை இது மாதிரி ஒரு அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கராக இருக்கீங்க அப்படின்னா யோசிக்காமல் சீக்கிரம் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஒரு சிறிய தொகையை உங்களுக்காக ஒதுக்கி வைங்க. ஒதுக்கி வச்சு உங்களால் முடியாத காலத்தில் இந்த பென்ஷன் உதவியாக இருக்கும். ஸோ யோசிக்காமல் சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.